Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு புது விதமான வாழைப்பழத்தை வச்சு ஒரு ரெசிபி பண்ணியிருக்கேன். இது குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும். வாழைப்பழம் அதிகமாக இருக்க நேரத்தில் இதே போல் செய்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுலபமாக மட்டும் செய்திடலாம். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ரெண்டு பெரிய சிவப்பு பழம் எடுத்திருக்கேன். பாருங்கள், செந்தோளம் பழம்னு சொல்லுவாங்க. இதை தோல் எடுத்து நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த பழம் இல்லை அப்படின்னா நம்ம மஞ்சள் வாழைப்பழம் எந்த வாழைப்பழமும் எடுக்கலாம். உங்களுக்கு இப்போ சின்ன வாழைப்பழம்னா ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை இப்போ நம்ம ஃபோர்க்கால் மசிச்சும் எடுக்கலாம். இல்லை நம்ம பருப்பு கடையை மத்தாலையும் மசிச்சு எடுக்கலாம். ஆனால் மிக்சி ஜாரில் போட்டு மசிச்சு எடுக்கண்டாம், நல்லா குழ குழன்னு ஆயிரும். பாருங்கள், இப்படி நான் பருப்பு கடையை மற்ற வச்சு சீக்கிரமாக மசிச்சு எடுத்துடலாம். இப்படி இருக்கட்டு. இப்போ இது ஒரு சைடில் இருக்கட்டு. நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இருக்கணும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி நம்ம கலருக்காக அதை போட்டு லேசாக பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அந்த மசிச்சு வச்ச வாழைப்பழத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பழத்தில் உள்ள வாசனை எல்லாம் போன உடனே நம்ம அடுத்த ஜாமானங்களை போடணும். கொஞ்ச நேரம் இறுக இறுகி வரட்டு. இப்போ கொஞ்சம் பச்சை வாசனை போயிட்டு இப்போ நான் ஒரு அரை கப்பு துருவின தேங்காய், நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் போடுவேன். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்தாலும் போடலாம், ஃப்ரெஷ்ஷான தேங் தேங்காயும் போடலாம். பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. நான் இரநூறு மில்லி பிடிச்ச கப்பில் தான் நான் அளந்திருக்கேன், அரை கப்பு. இப்போ அரை கப்பு ரவை, அதே கப்பில் அரை கப்பு ரவை போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நான் வறுத்த ரவை தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வறுக்காத ரவை இருந்தாலும் போடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் ஒரு கப்பு பால், அதாவது அரை கப்பு ரவைக்கு ஒரு கப்பு பால். நம்ம எந்த கப்பில் தேங்காய் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் தான் ஒரு கப்பு பால் விட்டுருக்கேன். நம்ம அரை கப்பு ரவைக்கு ஒரு கப்பு பால் விட்டால் நல்லா வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறி விடுங்க. நல்லா இறுகி வரட்டு. அப்படின்னா நல்லா வெந்தும் வந்துடும். பாருங்க, இப்போ நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கால் கப்பு கூட கொஞ்சம், அதாவது அரை கப்பு கொஞ்சம் குறைவாக எடுத்து இருக்கேன். ஏன்னா நம்ம பழத்துலேயும் இனிப்பு இருக்கும், பழமும் நிறைய சேர்த்துருக்கோம். பாருங்கள், இப்போ நல்லா கிளறி விடுங்க, இலகி வரும். இந்த நேரத்தில் உங்களுக்கு இனிப்பு ப காணுமான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க.
இது கரெக்டான அளவில் இருந்து இந்த சீனி இப்போ மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வரட்டு. பாருங்கள், நல்லா இறுகி வந்திருக்கு. நம்ம பழம் அது அதிகமாக சேர்த்தனால இப்படி தான் இருக்கும். பாருங்கள், நம்ம இப்போ இறக்கி ஆற வச்சுருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிட்டு இறக்கி ஆற வச்சிடலாம். பாருங்கள், நம்ம இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ இதை ஆறட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணிக்கூர் நல்லா இருந்து ஆறட்டு நல்லா கெட்டியாட்டம் வந்துடும். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இந்த பக்கம் சரியான பக்குவம் தான். நம்ம பழமும் அதிகமாக சேர்த்துருக்கோம், அதனால இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறின உடனே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய உருண்டை உருட்டணுமோ உருட்டி வச்சிடுங்க. இதை வந்து நம்ம டீப் ஃப்ரையும் பண்ணி எடுக்கலாம். நம்ம ஒரு கடாயில் கொஞ்சம் நெய்யை விட்டு அதுலேயும் ஒரு அஞ்சு ஆறு எண்ணம் போட்டு அப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை குழி பணியார கல்லையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நான் குழி பணியார கல்லில் தான் போட்டு எடுக்க போகிறேன். பாருங்கள், நான் கொஞ்சமாக உருட்டி வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக நெய், நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால நெய் விடுங்க. பெரியவங்களுக்குன்னா உங்களுக்கு பிடித்த சமையல் எண்ணெயை விட்டுக்கிடுங்க. பாருங்கள், இப்போ இது ஒவ்வொன்றா அதில் விட்டுருங்க. இந்த நெய் காய்ச்ச உடனே நெய்னா நல்ல வாசனையாக இருக்கும் இந்த பழத்தோடு சேர்ந்து. பாருங்கள், திருப்பி திருப்பி விடுங்க. அடி பிடிச்சிரும், அதனால் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. ஒரு பெரிய கடாயிலையும் போட்டு நம்ம எண்ணெய் விட்டு அப்படியே பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா வெந்து வந்துடும். குழிப்படியாகிற கல் இல்லாதவங்களுக்கு இப்போ நல்லா வெந்த உடனே எடுத்துடலாம். நல்லா வெந்து வரட்டு. பாருங்க, இப்போ எடுத்துருவோம். பாருங்க, இப்போ அடுத்ததையும் போட்டுருவோம். நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் திருப்பி திருப்பி விட்டு நல்லா எல்லா பக்கமும் சிவந்த உடனே எடுத்துடலாம். நல்லா வாசனையாட்டு இருக்கும் நம்ம சுட்டு எடுக்கும்போது. பாருங்க, இப்போ நான் தேவைக்கு சுட்டு எடுத்தாச்சு. மீதியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாளும் சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமான ஸ்வீட் இது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.